உயிர்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது? நாம் அவருக்கு பிறந்ததுனால, நாம் அவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால அவருடைய ஒட்டுமொத்த சுபாவமும் நமக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா இருக்கு. அவருக்குள்ள என்னென்ன சுபாவம் இருக்கு? பரிசுத்தம். சொல்லுங்க, பரிசுத்தம். பரிசுத்தத்தான பெருசா போக்கஸ் பண்ணி நாம பேசுறோம். சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று ஓயாத புகழ் மத்தியில வாசம் பண்ணுகிறவர், சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவர். அவருடைய திவ்ய சுபாவத்துக்கு நாம பங்காளி. நீ தேவனுடைய சுதந்திரவாளி என்றால் அவருடைய சுபாவத்துக்கும் சுதந்திரவாளி. சொல்லுங்க, அவருக்குள் இருக்கிற ஓடுறத நமக்குள்ள ஓடுது. சொல்லுவீங்களா?
ஆமென்.
இவன் சொல்லல. மூத்தவன் என்ன பண்ணல? அப்பாவுக்கு தான் பிறந்தான், மூத்த பையன் தான், எல்லா சொத்து பத்தும் அவனுக்கு தான் அதிகம். ஆனா அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன உணர்றான்? அவன் என்ன ஃபீல் பண்றான்? என்ன ஃபீல் பண்றான்? தன்னை ஒரு அடிமையை போல ஃபீல் பண்றான். இஸ்ரவேல் ஜனங்க அப்படிதான் சொல்றாங்க. இஸ்ரவேலரை குறித்து கர்த்தர் என்ன சொல்றாரு? என் ஜனம் அறிவில்லாமலும் உணர்வில்லாமலும் இருக்கிறது. இன்னைக்கு சபை என்ன அறிவில் இருக்கணும்? நாம் அவருடைய சுதந்திரவாளிங்கிற அறிவில் இருக்கணும். என்ன உணர்வு இருக்கணும்? அவருடைய சுபாவத்துக்கு நான் பங்காளிங்கிற உணர்வு இருக்கணும். என்ன சுபாவம்? அவர் பரிசுத்தர். பரிசுத்தத்துக்காக போராடணுங்கிற அவசியம் இல்லை. பரிசுத்தம் நம்முடைய ரத்தத்திலேயே வந்துருச்சு. அழிவுள்ள வித்தினால் அல்ல, என்றென்றைக்கும் நிலை நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அல்லேலூயா. அப்ப பரிசுத்தத்துக்காக என்ன கேட்டா நீங்க போராடணுங்கிற அவசியம் இல்லை. பரிசுத்தத்துக்காக நீங்க நாற்பது நாள் பாஸ்டிங் போடணுங்கிற அவசியம் இல்லை. பரிசுத்தத்துக்காக கண்ணை மூடிட்டே போகணுங்கிற அவசியமும் இல்லை. இல்லையா? நல்லா கண்ணை திறந்து இந்த ஃபீலிங்ல இருங்க. எந்த ஃபீலிங்ல? நான் அவருடைய சுபாவத்துக்கு பங்காளி, அவர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. இயேசு என்ன சொன்னாரு? இயேசு நம்மளை பார்த்து வெக்கப்படாம, கூச்சப்படாம, ஷேம் ஆகாம, எபிரேயர் ரெண்டு பதினொன்னுல அவர் சொல்றார், பிள்ளைகள் மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் நம்மை போல மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராய் இந்த பூமிக்கு வந்து நம்மளை பார்த்து பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களும் ஒருவரால் உண்டாயிருக்கிறார்களாம். ஆதலால் கிறிஸ்து நம்மை பார்த்து சகோதரனே என்று சொன்னார். சகோதரனே சகோதரி என்று சொல்வதற்கு அவர் வெட்கப்படவில்லையா? அல்லேலூயா.
அப்ப கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளியா இருக்கணும். கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி. உடன் சுதந்திரவாளின்னு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? உடன் சுதந்திரவாளினா கோ எஸ்ஆ கோ எஸ்னா உடன் சுதந்திரவாளி. அவருக்கு எவ்வளவோ சரி பங்கு நமக்கும். இயேசு சொன்னார் மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல கடைசி ரெண்டு வசனம், ரெண்டு மூணு வசனங்கள். அவர் கல்வாரி சிலுவையில் அடிக்கப்பட்டு மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்து தம்முடைய ஜனங்களை பார்த்து அவர் சொல்றார், மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தவராய் நின்று சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் எனக்கு சகல அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் என கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போங்கன்னு சொல்றார். இப்ப வானத்துல எனக்கு அதிகாரம் இருக்குது, பூமியிலும் எனக்கு அதிகாரம் இருக்குது. சொல்லுங்க, கிறிஸ்துவுக்கு நான் உடன் சுதந்திரவாளி. வானத்துல அவருக்கு அதிகாரம் இருந்தா எனக்கும் வானத்துல அதிகாரம் இருக்கு. பூமியில் அவருக்கு அதிகாரம் இருந்ததுன்னா எனக்கும் பூமியில் அதிகாரம் இருக்குது. ஏன்னா நான் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி. அத்திமரத்தின் மேல அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு, காற்றின் மீது அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு, கடலின் மீது அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு, அசுத்தாவிகளின் மீது அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு, பாதாளத்தின் மீது அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு, மரணத்துக்கு மேல அதுக்கு அவருக்கு அதிகாரம் இருந்துச்சு. இப்ப நீங்க கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளியா இருக்கிறதுனால அவைகள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது.
Amen.
நோயின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, பேயின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, தரித்திரத்தின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாவற்றின் மேலும் உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அதைத்தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளிகளா இருக்கிறீர்கள். அதனாலதான் இயேசு என்ன செஞ்சுட்டாரு, மொத்தத்தையும் உங்க பேர்ல எழுதிட்டாரு, மொத்தத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டார். எப்படி கொடுத்தாரு? பேதுருக்கிட்ட சொல்றாரு, இந்த பந்தியில நீ கலந்துக்கலைன்னா உனக்கு பங்கும் இல்லை ஒண்ணும் இல்லைன்ட்டார். அப்படின்னா நான் முழுசா நீங்க கழுவிறீங்க ஆண்டவரேங்க. அல்லேலூயா. திருவிருந்துக்கு வந்திருக்கிறீங்க. இயேசு சொல்றாரு, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்குள்ள நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. என்ன சொல்ல வர்றாரு? என் மாம்சத்தையும் என் ரத்தத்தையும் புசித்து நீ பானம் பண்ணிட்டீன்னா எல்லாமே உனக்குள்ள வந்துருச்சு, எல்லாமே நீ அதை பெற்றுக்கொள்ற. அல்லேலூயா.
Hallelujah.
இப்ப இயேசுவே உங்களுக்குள்ள வந்து என்ன பண்றாரு? வாழ ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க அவருக்கு உடன் சுதந்திரவாளியா இருக்கிறீங்க. உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. அல்லேலூயா. இயேசுவுக்கு ஈக்குவலான அதிகாரம் உங்களுக்கு இருக்கு. இயேசுவுக்கு ஈக்குவலான பவர் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீங்க கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளியா இருக்கிறீங்க. இயேசு சொன்னாரு, என்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நான் செய்த கிரிகளை அவனும் செய்வான், இதை பார்க்கிலும் பெரிதானவைகளையும் செய்வான். அல்லேலூயா. என் சொத்து பத்து எல்லாத்தையும் யாக்கோபு என்ன பண்ணிட்டான்? தந்திரமா என்கிட்ட வஞ்சித்து வாங்கிட்டு போயிட்டான், பிடுங்கிட்டு போயிட்டான்னு சொல்லி ஏசா கோவப்பட்டான். ஆனா நம்முடைய இயேசு கோவப்படல. அப்பாவுடைய சொத்தையும் எடுத்துக்கோ, என்னுடைய சொத்து பத்தியும் எடுத்துக்கோ, எல்லாத்தையும் உன் பேர்ல நானு கிரயம் பண்றேன்னு சொல்லி சிலுவையில மொத்தமா எழுதி கொடுத்துட்டாருங்க. அல்லேலூயா. ஏசா போல பழி வாங்குற சகோதரன் அல்ல, எல்லாவற்றையும் தன் ஜீவனையும் கொடுத்த நல்ல சகோதரர் இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு இருக்கிறார். அதனாலதான் கிறிஸ்துவுக்கு நீங்கள் உடன் சுதந்திரவாளியா இருக்கிறீர்கள். அப்ப தேவனுடைய சுதந்திரவாளி கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி அப்படின்னா அவருடைய சுபாவத்தில் மாத்திரமல்ல, அவருடைய வல்லமையில, அவருடைய அதிகாரத்துல, பவர், அத்தாரிட்டி, குளோரி, ஹானர் எல்லாத்துலயுமே நீங்க உடன் பங்காளிகளா இருக்கிறீங்க. ஏனெனில் நற்கிரிகளை செய்கிறதுக்காக நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமான ரகசியமான தேவ ஞானத்தை இப்பொழுது நான் பேசிட்டு இருக்கேன். யாருடைய மகிமைக்காக? நம்முடைய மகிமைக்காக. கர்த்தர் நம்மளை மகிமைப்படுத்துறாரா? யோவான் பதினேழாம் அதிகாரத்துல அவர் ஜெபம் பண்றாரு பாருங்க. பிதாவே, நீர் என்னை மகிமைப்படுத்தினது போல இவர்களையும் மகிமைப்படுத்தும். எப்படி மகிமைப்படுத்துறது? என் கூடவே அவங்க இருக்கட்டும், என் கூடவே அவங்க இருக்கட்டும். நான் எப்படி உமக்குள் இருக்கிறேனோ அதே மாதிரி அவங்க எனக்குள் இருக்கட்டும்னு சொன்னார். இதுதான் பெரிய ரகசியம். அல்லேலூயா. அவரோடு கூட உன்னதத்தில் அமர்ந்திருக்கிறோம், அவருக்குள் இருக்கிறோம். அவரை போலவே இந்த பூமியிலே செயல்பட வேண்டும் என்பதுதான் பிதாவுடைய திட்டம், நோக்கம், சித்தம் எல்லாமே. அதுக்காகத்தான் அவர் என்ன சொல்றாரு? நீ என்னுடைய சுதந்திரவாளி, நீ என்னுடைய உரிமையாளன் அப்படின்னு சொல்றாரு.
அல்லேலூயா. தேவனுடைய வாரிசு அப்படின்னா அப்பாவுக்குரிய அத்தனையும் நமக்குரியது. இதை நீங்க உரிமை பாராட்டணும். இந்த சின்ன பையன் மாதிரி ஒரு உரிமை பாராட்டுங்க. மூத்த குமாரன் மாதிரி புலம்பாதீங்க. அல்லேலூயா. ம் அவன் மாதிரி உரிமை பாராட்டணும். தகப்பனே சொல்லுங்க, எனக்கு உம்மோடு கூட சுதந்திரம் இருக்கிறது, உமக்குரியதெல்லாம் எனக்குரியது. பாவம் வருதா சொல்லுங்க, நான் தேவனுடைய பங்காளி. யாருடைய பங்காளி? ஆஹ் பாவத்துக்கு பங்காளி இல்லை, பிசாசுக்கு பங்காளி இல்லை, நோய்க்கு பங்காளி இல்லை. என் ராஜ்யமே வேற. ஏன்னா நான் யாருடைய வாரிசு? தேவனுடைய வாரிசு. தேவனுடைய வாரிசு. தேவனுக்குரியதெல்லாம் எனக்குரியது. எழுந்து நிப்போம், நம்ம ஜெபம் பண்ணுவோம். தேவனுக்குரியதெல்லாம் நமக்குரியது. அவருடைய பரிசுத்தம் நமக்குரியது. அவருடைய வல்லமை நமக்குரியது. அவருடைய அதிகாரம் நமக்குரியது. அவருடைய மகிமை, அவருடைய மகிமை, அவருடைய கனம் எல்லாவற்றிலும் அவர் நமக்கு பங்கு கொடுத்து உன்னதத்துல அவர் நம்மளை போய் உட்கார வச்சிருக்கிறார். அல்லேலூயா. டி எல் ஆஸ்பானை பார்த்து ஒரு மனுஷன் கேட்டானா, ஒரு விசுவாசி கேட்டாரா, நீங்க வந்து இயேசுவுக்கு உங்களை என்ன பண்றீங்க, சமப்படுத்துறீங்க, நீங்க ஒரு அந்தி கிறிஸ்து அப்படிங்கிற மாதிரி பேசு. அதுக்கு டி எல் ஆஸ்பான் சுகமளிக்கிற ஊழியத்துல உலகத்துல கலக்கின மனுஷன் இந்தியாவுக்கு வந்துட்டு அவர் என்ன சொன்னாரா, நான் வந்து இயேசுவுக்கு என்ன சமப்படுத்தல, இயேசுதான் என்ன அவருக்கு சமப்படுத்துற, நான் சொல்லப்பா அவர் சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவர் பதில் கொடுத்தாரு. அந்த வெளிப்பாடு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் உலகத்தவே அசைச்சிருக்கிறார் சுகமளிக்கிற ஊழியத்துல. அவர் என்ன சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி, கிறிஸ்து என்ன செஞ்சாரோ அதை நான் இந்த பூமியில செய்வேன் அப்படின்னு சொல்லிச்சு நிறைய காரியங்களை செஞ்சார். அவருடைய மீட்டிங்ல கை இல்லாதவங்களுக்கு கை அப்படியே முளைச்சு வருமா? அல்லேலூயா. கையே இருக்காது, ஒரு விரல் தொங்கிட்டு இருக்கும், அப்படியே முளைச்சு வரும். அப்படி புக்ல அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி, கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரவாளி. இப்படித்தான் ஐஸ்வர்யமாகட்டும், சுகமாகட்டும், வெற்றி வாழ்க்கையாகட்டும், இப்படித்தான் நம்ம கிறிஸ்துவோடு கூட என்ன பண்ணணும், உடன் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் என்கிற அறிவோடும் உணர்வோடும் இருந்து அதை எடுத்து சுதந்திரிச்சோம்.
அதை சொல்லணும் தினம். என்ன பண்ணணும்? நம்ம தினம் சொல்லுவாரா. பெரிய பெரிய பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையில வாட்சி அவங்க உரிமை பாராட்டி எடுத்துக்கொண்டார். உரிமை பாராட்டி, ஆமா, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை நீர் எனக்கு தர வேண்டும் சொல்லி கேட்டான் பாருங்க. அப்பா கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரா? ம் என்ன கேட்டா மூத்தவனோட இளையவன் பரவாயில்லையே, அவன் வாங்கி அனுபவிச்சானே. அல்லேலூயா. ஏன் கடைசி வரைக்கும் அடிமையாவே இருந்து ஒரு ஆட்டுக்குட்டியும் கூட சாப்பிடலன்னு எப்படி இருக்கு? ஆனா இவன் ஜாம் ஜான் போய் என்ன பண்ணிட்டான்? காரியமா இருக்கட்டும், இருந்தாலும் அவன் உரிமை பாராட்டின காரியத்தை பாருங்க. அல்லேலூயா. அவன் செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா அவன் உரிமை பாராட்டி எடுத்தான் பாருங்க, அது ரொம்ப முக்கியம். நீங்கள் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, கிறிஸ்துவுக்குடன் சுதந்திரவாளிகளாய் இருக்கிறீர்கள். எல்லாரும் கண்களை மூடுவோம், நம்ம ஜெபம் பண்ணுவோம். முதல்ல இஸ்ரவேல் ஜனங்க அறிவில்லாம இருந்தாங்க, உணர்வு இல்லாம இருந்தாங்க, அதனால எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. இன்னைக்கு சபை இந்த அறிவோடு இந்த தெளிவோடு இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா நாம் எல்லாவற்றையும் சுதந்திரித்து ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை இந்த பூமியில் நாம் வாழ முடியும். தேவன் நம்ம இந்த பூமி கொண்டு வந்ததான் நோக்கம் நிறைவேறும். அன்பின் பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய சமூகத்துல வருகிறோம். இன்றைக்கு நீர் கொடுத்த இந்த வெளிப்பாட்டுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால, நாங்கள் உம்முடைய வித்தா இருக்கிறதுனால, உம்முடைய ஜீவ வசனத்தினால எங்களை மறுபடியும் ஜெனிப்பித்ததுனால, இயேசுவை போலவே எங்களையும் ஒரு புது சிருஷ்டியா மாற்றினபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம். பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் பிள்ளைகளா இருக்கிறபடினாலே உம்முடைய சுதந்திரவாளிகளா இருக்கிறோம்.
ஆமென்.
எங்களுக்கு தேவையான லேண்ட், லேண்ட் ஆஃப் இன்ஹெரிடன்ஸ், நிலத்துக்குரிய சுதந்திரம் எங்களுக்கு வேணும் ஆண்டவரே.
ஆமென்.
வெள்ளியும் என்னுடையது, பொன்னும் என்னுடையது என்று கர்த்தர் நீர் சொல்லிருக்கிறீர். நாங்கள் உம்முடைய சுதந்திரவாளியா இருக்கிறதுனால வெள்ளியும் பொன்னும் எங்களுக்கு வேணும். நாங்க உம்முடைய சுதந்திரவாளியா இருக்கிறதுனால இயேசுவின் நாமத்தில் அதை எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம்.
ஆமென்.
நாங்கள் உம்மோடு கூட இருக்கிறபடினாலே உமக்குரியதெல்லாம் எங்களுக்குரியது, அதை இயேசுவின் நாமத்தில் எடுத்துக்கொள்கிறோம்.
ஆமென்.
ஜீவன் எங்களுக்குரியது, எடுத்துக்கொள்கிறோம். நன்மை எங்களுக்குரியது, அதை எடுத்துக்கொள்கிறோம். பெலன் எங்களுக்குரியது, அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்துல. பணம் எங்களுக்குரியது, அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். வீடு, ஆஸ்தி, ஐஸ்வர்யம், கனம், மேன்மை எல்லாவற்றையும் எங்களுக்குரியதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். அதை எடுத்து கிறிஸ்துவுக்கு நாங்கள் உடன் சுதந்திரவாளியா இருக்கிறோம். கிறிஸ்து இந்த பூமியில என்னென்னலாம் செஞ்சாரோ அதெல்லாத்தையும் நாங்களும் செய்வோம். அதுக்கு மேலையும் நாங்க செய்யணும்.
நாங்கள் அவரோடு கூட இருக்கிறதுனால அவருக்குரியதெல்லாம் எங்களுக்குரியது. அதை நாங்கள் இயேசுவின் நாமத்தில் எடுத்துக்கொள்கிறோம்.
Amen.
விசுவாசித்து அந்த விசுவாசத்துல நாங்கள் செயல்பட போறோம். அந்த விசுவாசத்துல நாங்கள் ஆபரேட் பண்ண போறோம்.
Amen. Amen.
அது எல்லாவற்றையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம்.
Amen.
நாங்கள் இந்த பூமியில வந்ததுக்கான ஒரு முகாந்திரத்தை ஆவியானவர் இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவை போலவே நாங்கள் செயல்படும்படிக்கு, இயேசுவை போலவே நாங்கள் செயலாற்றும்படிக்கு இந்த பூமியில கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் உணரும்படி, அதை நாங்கள் தியானிக்கும்படி, அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படி கர்த்தாவே எங்களை முழுவதும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆவியானவருடைய ஆளுகைக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.